மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, இதை யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். என்ன தெரியுமா? கேட்குறீங்களா? பெண்கள் பட்டது. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, மனச்சோர்வு, வயிறு வீக்கம், வெள்ளைப்படுதல், இரத்தப்போக்கு அதிகம் படுதல், இந்த மாதிரி பிரச்சனைகள் பல பேருக்கு இருக்குது. அதற்கு பாட்டி வைத்தியத்தில் தீர்வும் இருக்குது, இயற்கை வைத்தியத்தில் தீர்வும் இருக்குது. நான் சொல்கிறேன், யாரும் சொல்ல மாட்டாங்க. கேட்குறீங்களா? மக்களே, பொதுவாகவே பெண்கள் தங்களை கடைசியில் தான் கவனிச்சுக்கிறாங்க. மனச்சோர்வு, சரியான தூக்கமின்மை, நேரம் தவறி சாப்பிட்றது, இதெல்லாம் சேர்ந்து ஹார்மோன் கோளாறுகளை ஏற்படுத்தி மாதவிடாய் பிரச்சனை ஏற்படுத்துது. இதற்கு தீர்வு இருக்குது, சொல்கிறேன், கேட்குறீங்களா? தூக்கம் வரலைன்னா இரவில் தூங்கும்போது அஞ்சு நிமிஷமாவது மனசில் எல்லா கவலையையும் நிப்பாட்டிட்டு மூச்சை இழுத்து மூடி அஞ்சு நிமிஷம் விட்டு பாருங்க. இதனால் மன அழுத்தம் குறையும், தூக்கமும் நல்லா வரும். இரவில் வெந்தயம் அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு ஒரு கப் தண்ணியில் ஊற வைங்க. காலையில் தண்ணீரை மட்டும் வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்க. இது போக காலையில் வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு கப்பு, அதில் ஒரு அஞ்சாறு சொட்டு எலுமிச்சம்பழச்சாறு ஊற்றி குடிங்க, சரியாகும். சரியாகிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இரத்தப்போக்கு, வயிற்று வலி, வேறு பிரச்சனைகள் ஏதாவது அதிகமானா அவசியம் உங்கள் குடும்ப டாக்டரை பாருங்கள். நான் சொன்ன இந்த இயற்கை வைத்தியம் பொதுவான தகவல் தான். மக்களே, நான் சொன்ன இந்த இயற்கை வைத்தியத்தை உங்கள் அம்மா, உங்கள் சகோதரி மற்றும் உங்கள் தோழிகள், உங்கள் கூட படிக்கிற பெண்கள், மற்றபடி அக்கம் பக்கம் இருக்கிற பெண்கள், உங்கள் வயதை ஒட்டிய பெண்கள், இவர்களுக்கெல்லாம் சொல்லி பாருங்க. அவர்களும் செஞ்சு பார்த்து பலனடைவார்கள். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி இன்னொரு நாளைக்கு சந்திப்போம். டாட்டா.